திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள், வணக்கம் சார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம, ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொன்ன கருத்து ஒண்ணு ரொம்பவே சர்ச்சைக்குள்ளா இருக்கு. சமஸ்கிருதம் செத்து போன மொழி அப்படிங்கிற ஒரு கருத்து வச்சிருக்காரு.
சம்ஸ்கிருதம் செத்து போறதுன்றதை வச்சுக்கோ, அது பக்கம் பாத்துக்கலாம்.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது
தமிழ். தமிழ் எப்படி செத்து போன மொழியா செத்து போகாத மொழியா?
இப்ப நீ என்ன பேசுன?
தமிழ் செத்து போன மொழியா செத்து போகாத மொழியா?
இப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு லூசு?
தெரிஞ்சுக்கிட்டே போய் சொன்னீங்கன்னா அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு.
யாராவது இவங்களுடைய கட்சியில இருக்கிற யாராவது திருக்குறள் எத்தனை இருக்குன்னு சொல்ல தெரியுமா உங்களால?
எங்களுக்கு தெரியும். நீ மூடு.
தமிழ் வாழுதா? தமிழ் எங்க வாழுது? தமிழ் இங்க யார் கத்துக்க முடியுமா உங்களால இன்னைக்கு?
ஸ்கூல்ல தான் சொல்லி தர்றாங்க.
நாங்க லூசுக்கு மூட்டை மாதிரி கேக்குறீங்களே.
ஆனா ஹிந்தி கத்துக்க முடியுமா இங்க? தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்றுக்க முடியுமா? எந்த இடத்துல போனால் ஹிந்தி கற்றுக்க முடியுமா? எங்க இருக்கு அது? ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒன்று வச்சிருக்காங்களா?
இந்தியாவில் மற்ற எல்லா ஸ்டேட்லையும் சொந்த லாங்குவேஜ் பேசுறதை விட்டுட்டு ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் சொந்த பாஷாவே இன்னும் விடாம பேசிட்டு இருக்காங்க.
துரைமுருகன் அவர்கிட்ட கேளுங்க, நான் சொன்னேன்னு கேட்க முடிஞ்ச கேளுங்க, தமிழ் வாழறதான்னு கேளுங்க.
இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன்.
ஆழ்வார் பாசுரம் ஒன்னே ஒன்று சொல்ற, நாவாயிலுண்டே நமோ நாரணாவென்று ஓவாதுரைக்கும் முறையுண்டே உவாது மாக்கதிக்கண் செல்லும் மறை வகையுண்டே எங்கனே தீக்கதிக்கண் செல்லும் திறன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாய தூ மொழி. இதுக்கு சொல்ல சொல்லுங்க அர்த்தம், இதுக்கு சொல்ல சொல்லுங்க அர்த்தம். ஏழு ஏழு சொற்கள் கொண்ட 1.5 அடி இருக்கிற திருக்குறள், 1.5 அடி இருக்கிற திருக்குறள்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு நான் அடிக்கல மாட்டேன் வாங்க.
சண்டை வேற போடுறீங்க இதுல. துரைமுருகன் எல்லாம் சண்டைலாம் போட்டார், ஆளுநர் இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு மாறி மாறி சண்டை போடுறீங்க. நாலே நாலு குறள், இதுக்கு அர்த்தம் யாராவது சொல்ல சொல்லணும்.
சொல்றாங்க போயா குடிமை.
சம்ஸ்கிருதம் வாழலன்னு அவர் எப்படி சொன்னார்? எப்படி சொன்னார் அவர்? எனக்கு தெரியலையே.
அது சரி, அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
அவருக்கு தமிழ் சம்ஸ்கிருதம் தெரியலன்னா சம்ஸ்கிருதம் செத்து போச்சா? ஹிந்தி அவருக்கு தெரியாது, ஹிந்தி செத்து போச்சா?
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
அது வந்து வயசாயிடுத்தவருக்கு பாவம், வேற என்ன சொல்ல முடியும்?
நான் ஒரு +2 ஸ்டூடெண்ட், பக்கத்து ஸ்கூல் தான் படிச்சிட்டு இருக்கேன்.
நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி கொடி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
என்ன பண்றது, இதெல்லாம் ஒன்னூறு கட்சி 10ஓட 1 10ஓட 1, அவ்வளவுதான்.
டேய் சொட்ட, நீ கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போன் அடிக்குது. ஹலோ.
ஏன்னா உங்களுக்கு என்ன மாதிரி மோசமான ஒரு நாட்டை விட்டு செல்கிறேன்னு எனக்குள்ள நான் நிறைய தடவை புழுங்குறேன்.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
அடுத்த ஜெனரேஷன், என் குழந்தை, உங்க குழந்தை, எல்லா குழந்தைகளும் எப்படி இந்த நாடு நல்ல நாடா வாழணும்னு பார்க்கணும்னாக்க இந்த மாதிரி அரசியல்வாதிகள் எல்லாம் என்கரேஜே பண்ணக்கூடாது.
என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காம.
நான் வரேன், இதுதான் என்னுடைய அசட்டுன்னு முதல்ல டிக்ளேர் பண்ணிட்டு வர சொன்னேன். அதுவாது பண்ணாரா? இது வரைக்கும் பண்ணிருக்காரா? அது
இல்ல சார். ஒருவேளை தேர்தல் நிக்காருன்னா அஃபிடவிட்ல வந்து பதிவு பண்ணுவாங்க.
ஏன் முதல்ல சொல்லல?
கூட்டி கொண்டே காட்டிட்டு போண்டேனா?
நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உன் வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகரம் எவ்வளவு இருக்குன்னா காட்டுவ நீ.
நான் வருகிறேன் என்று சொன்னால் எனக்கு இதுதான் இருக்கு, இனி நான் வந்து நான் நல்லது பண்ணுவேன், ஏன்னா இவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு யார் இருக்கா?
அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்? சல்லித்தனமா பேசிக்கிட்டு.
தீண்டத்தகாமைன்னு சொல்றாங்கல்ல, இப்ப என்ன தீண்டத்தகாமையில இருக்கு தெரியுமா? பணம் இருப்பவன், பணம் இல்லாதவன்.
உண்மை பாயிண்ட்.
சுந்தரேஸ்வரர் மீனாட்சி கல்யாண உற்சவத்தும் போது ஒன்லி விஐபிஸ் அலௌட். காசு இல்லாம போனீங்கன்னா வெளில கோயிலுக்குள்ளேயே உள்ள.
அவன் தான்டா நானு. உன்னையே நீயே கேக்குற?
ஓட்டு வாக்களிப்பவர்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும், புறக்கணிக்கணும் சில பேரை. விஜய் போன்ற யாரா இருந்தாலும் சரி.
ஹலோ,
விஜய் என்ன படிச்சிருக்கார்?
விஜய் தெரியல சார், விஸ்காம் படிச்சிருக்காரு.
பிஎஸ்சி விஸ்காம்ன்றது மேனேஜ்மெண்ட் கோர்ஸா? அந்த விஷயத்துல நான் அண்ணாமலையை பாராட்டுறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
அண்ணாமலை வந்து ஐஏஎம் படிச்சிருக்காரு. அண்ணாமலை வந்து ஐஏஎம் படிச்சிருக்காரு.
என்ன கதை விடுறியா?
லண்டனுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா?
கூடிய சீக்கிரத்துல போக போறாரு,
போறேன், ஏதோ ஒரு கோர்ஸ் பண்றேன் இல்லையா? அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
வரலாற்று நிகழ்வு தான், கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
மதுவந்தி மேல ஒரு ட்ரோல் வருதுன்னா முதல்ல என்ன பண்றாங்க? மாமி அப்படிங்கிறாங்க.
ஹாய் சலோ,
நாங்க போறோம்டி. எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும்,
இன்னும் மெட்ராஸில் எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அம்மா தாயே வணக்கம்.
தமிழகத்தை காக்க வந்த சிவனை போல் எங்க மாநில தலைவரும் தமிழ்நாட்டை காப்பாத்திடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பத்திரிகை நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி, கண்டிப்பா நீங்க வருவீங்களா அப்படின்னு கேட்டாரு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அங்கதாங்க வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட நான் சொன்னேன்.
இந்த அசிங்கமான ஆட்டோகிராஃப்லாம் பெரிய என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற விஷயத்துக்கு வா.
இன்னைக்கு இருக்கிற நிலைமைய பாத்தீங்களா? ஏன் இவங்கெல்லாம் இவ்வளோ எல்லாருமே, ஏன் எல்லாரும் நாங்க வந்து இப்படி ஆவேசமா பேசுறோம்னா,
நீ தைரியமா சொல்ற என் தங்கம். ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
ஒண்ணு நீ பிறப்பால் ஹிந்துவாக பிறந்து வாழ், இல்லையா அந்த நடைமுறையை நீ பயன்படுத்திக்கோ.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
இது மதமே கிடையாது.
மயிறு.
இல்ல பாஸ், எவ்வளவு நீள மயிர் பாருங்க.
இது ஒரு வே ஆஃப் லைஃப், சனாதன தர்மம்.
தர்மம் தலகாக்கும். அதெல்லாம் அந்த காலம், இப்ப தலையில் இருக்கிற மனுஷன் கூட காப்பாற்றாது.
இந்த தர்மத்துக்குள்ள நீ கன்வெர்ட் ஆகி வர முடியாது.
அத பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
நீ விரும்பி மாறினா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபோர்ஸ் பண்ணி மாத்தப்பட்டா இனிமே இந்துக்கள் சும்மா இருக்க மாட்டோம்.
நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம். ஒரு டம்ளர் தண்ணியை தலையில ஊத்துனா முங்கிருவான், இவன் கடல் மாதிரி பொங்குறானா? போடா வெங்கம் பயில.
அருமையான கேள்வி ஹெச் ராஜா ஐயா அந்த தாமரை டிவி ஃபங்க்ஷன்ல கேட்டாங்க.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
அக்பர் அப்பா யாருன்னு தெரியும், அக்பர் புள்ள யாருன்னு தெரியும், அக்பர் பேரன் யாருன்னு தெரியும், ராஜராஜ சோழன் அப்பா யாரு?
நீ தான் சொல்ல.
நான் சொல்லவா? ஓ
தெரியாது தெரியாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த? ஏய் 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 அக்கார் அக்கார் 7 ரவுடி நான் பார்த்தேன்டா.
ஏன் தெரியாது? சொல்லப்படவில்லை, புக்கில் இல்ல.
எங்களுக்கு அதை பத்தி
புக்கில் நம்மளுக்கு கத்துக் கொடுக்கிற ஹிஸ்டரி எல்லாமே பொய்.
என்ன படிச்சிருக்கிற நீ?
சனாதன தர்மம்.
ஓ, இன்னும் 10 வருஷத்துக்கு அதையே படி.
ஊரை ஏமாத்திக்கிட்டு இந்த டேக் டைவர்ஷன், அதாவது என்னன்னா பாவம் ஓராண்டு இந்த அரசு பணிபுரிஞ்சு ஒன்றுமே கிழிக்கலை.
ஏண்டா இவ்வளவு பெரிய அது உங்க எனக்கு தெரியல, அது உங்க எனக்கு தெரியல, அது உங்க எனக்கு தெரியல. போடா.
தண்ணி எங்கம்மா வருது? பூமியிலேருந்து வருது ஏன்ட்டாங்க அந்த அம்மா பாவம். அந்த வீடியோவே வைரல் ஆயிடுச்சு. அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரில.
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா. நீங்க
8000 கோடி மக்களுக்கு உஜ்வாலா ஸ்கீம் மூலியமா 5000 கோடி, 8000 கோடி மக்களுக்கு 5000 கோடி அவங்க அக்கவுண்ட்ஸ்ல கிரெடிட் ஆயிருக்கு.
நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கலாமா?
இவங்க தமிழை பத்தி பேசுறாங்களாம், இவங்க தமிழை பத்தி பேசுறாங்களாம்.
அப்படிதான் சொல்லுவேன், என்ன செய்வ, என்ன செய்வ?
அடுத்தது தர்மபுரி பட்டின பிரவேசம் அலோவ் பண்ண மாட்டோம்.
தம்பி, எவ்வளோ பெரிய மயிராக இருந்தாலும் அவ்வளோதான்.
இனிமே இந்த மாதிரி தவறுகள் நடந்தால் தட்டி கேட்போம்.
கையாவது தட்டுங்களாண்டா,
சத்தம் போடாம தட்டுங்கடா.
பாரதிய ஜனதா கட்சி மாதிரி ஒரு செக்யுலர் கட்சி இந்த உலகத்துல நீங்க பார்க்க முடியாது. நாங்க தான் செக்யுலர்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ட்ரோல் வருதுன்னா முதல்ல என்ன பண்றாங்க? மாமி அப்படிங்கிறாங்க.
பட்டு மாமி பட்டு மாமின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா எல்லாரும் 10 மாமின்னு கூப்பிடுறா. வெளியில தலை காட்ட முடியல, அவமானமா இருக்கு.
நானா சொன்னேன் மாமின்னு? நீங்கெல்லாம் தானே சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க?
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்டா?
ஆனா நான் அதுக்கெல்லாம் விழற ஆள் நான் கிடையாது. ஆமா, நான் மாமி தான். இப்போ என்ன இப்போ அவ்வளோதான்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
சரி சரி.
அது எனக்கு பிறப்பால் கிடைத்த ஒரு விஷயம், அவ்வளவுதான். I don't, it's not big. அதனால எனக்கு என்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? கிடையாது. எக்ஸ்ட்ரா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? கிடையாது. வலிமை, பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி, ரொம்பவே ஜாஸ்தி. Actually they very smart calculation.
அதனாலதான் இந்த ஊர்ல மழையே பெய்ய மாட்டேங்குது.
ஏன்னா திரைத்துறை பத்தி நீங்க சொன்னீங்க, உண்மைதான், வருத்தமா இருக்கு. அதனால தான் என்ன யாரும் வேஷத்துக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா நான் சங்கி மாமி, நான் சங்கி மாமி, நான் சங்கி மாமி.
நான் பெருமை பண்ணேன்.
இல்லம்மா,
எனக்கு என்னமோ ஆகுது.
ஒண்ணு இல்லம்மா.
எனக்கு என்னமோ ஆகுது. எனக்கு என்னமோ ஆகுது.
கங்கா.